அருளுக்கு அப்போது முப்பத்தி ஐந்து வயது. ஒரு ஐடி நிறுவனத்தில் திட்ட மேலாளராக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருந்தார். அவருடைய வாழ்க்கை வெளியே பார்ப்பவர்களுக்கு சீரானதாகவும் எந்த குறையும் இல்லாததாகவும் தோன்றலாம். ஆனால் வீட்டுக்குள் இருக்கும்போது அந்த அமைதியான சுவர்களுக்குள் ஒரு வெற்றிடம் இருந்தது. அது இரண்டு வருடங்களுக்கு முன் மாரடைப்பால் அவரை விட்டு பிரிந்த அவருடைய மனைவி பிரியாவின் இடம். அருளுக்கும் பிரியாவுக்கும் காதல் திருமணம். பத்தாண்டுகள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள். அவர்களுக்கு அனு என்ற எட்டு வயது மகள் இருக்கிறாள். பிரியாவின் இழப்பு அருளை மட்டும் பாதிக்கவில்லை, அணுவின் உலகத்தையும் தலைகீழாக்கியது. ஆரம்பத்தில் அருள் தனது முழு கவனத்தையும் மகளுக்கு கொடுத்து தன்னுடைய துயரத்தை மறக்க முயன்றார். அவளை பள்ளிக்கு அழைத்து செல்வது, கதை சொல்லுவது, சமைப்பது என ஒரு தாயின் கடமைகளையும் சேர்த்து செய்ய தொடங்கினார். இரண்டு ஆண்டுகள் கழிந்தன. பிரியாவின் நினைவுகள் மெல்ல மெல்ல வலி கொடுப்பதை நிறுத்தி இனிமையான நினைவுகளாக மாறத் தொடங்கின. ஆனால் அணுவின் வாழ்க்கையில் ஒரு தாயின் அரவணைப்பு தேவை என்பதை அருள் உணர ஆரம்பித்தார். பள்ளியில் நடக்கும் தாய்மார்கள் கூட்டங்களுக்கு அவர் மட்டும் தனியாக செல்லும் போதெல்லாம் அணுவின் முகத்தில் ஒரு சிறு ஏக்கம் வந்து போவதை அவர் கவனித்தார். அது மட்டுமன்றி அருள் தன்னுடைய உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளவோ அல்லது ஒரு துணையின் ஆதரவை பெறவோ யாருமில்லாமல் தனிமையில் இருப்பதை உணரத் தொடங்கினார். ஒரு மாலை பொழுதில் பூங்காவில் அனு விளையாடி கொண்டிருந்தபோது அருள் தனது நெருங்கிய நண்பன் பாலுவுடன் பேசிக்கொண்டிருந்தார். அருள், எத்தனை நாளைக்குத்தான் இப்படியே இருப்பாய்? நீ கஷ்டப்படுவது ஒரு பக்கம் இருக்கட்டும், அணுவுக்கு ஒரு தாயின் அன்பு ரொம்ப முக்கியம். இந்த வயசில் அவளுக்கு ஆறுதல் சொல்கிறது, அவளை புரிந்து கொள்றதுக்கு ஒரு பெண் தேவை என்று பாலு பேசினான். அருள் அமைதியாக வானத்தை பார்த்தார். எனக்கு பயமாக இருக்கடா பாலு. பிரியாவை போல வேற யாரையும் என்னால் நேசிக்க முடியுமான்னு தெரியல. அனு அவளை ஏற்றுக்குவாளான்னும் தெரியல. மறுபடியும் ஒரு தோல்வியை சந்திக்க எனக்கு விருப்பமில்லை. யாரும் பிரியாவுக்கு மாற்று கிடையாது. நீ தேடுவது ஒரு துணையை, உன் வாழ்க்கையை, அணுவின் வாழ்க்கையை மேம்படுத்த ஒரு வாய்ப்பை கேட்கிறாய். தயங்காதே. மனுஷனுக்கு இரண்டாவது அத்தியாயம் தேவையில்லைன்னு யார் சொன்னது?
பாலுவின் வார்த்தைகள் அருளுக்குள் ஒரு நம்பிக்கையை விதைத்தது. அனுவின் எதிர்காலத்துக்காகவும் தன்னுடைய தனிமையை போக்கவும் மறுமணம் செய்து கொள்ள முடிவெடுத்தார். இது ஒரு பெரிய முடிவு. ஆனால் இந்த முடிவை அவர் அவசரப்பட்டு எடுக்க விரும்பவில்லை. இந்த உறவு அனுவின் மனதுக்கு பிடித்த ஒரு பெண்ணாக இருக்க வேண்டும் என்பதில் அவர் உறுதியாக இருந்தார். அருளின் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் உதவியுடன் அவர் மறுமணத்திற்கான தேடலை தொடங்கினார். அவர் எதிர்பார்க்கவில்லை என்றால் அவருடைய நிலையை புரிந்து கொண்டு பல நல்ல குடும்பங்கள் முன்வந்தன. பல முயற்சிகளுக்கு பிறகு அருளுக்கு கீதா என்ற பெண் அறிமுகமானார். கீதாவுக்கு வயது முப்பது. அவரும் விவாகரத்து பெற்றவர். அவளுடைய முந்தைய திருமண உறவில் குழந்தை இல்லை. அவர் ஒரு பள்ளி ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருந்தார். கீதா அமைதியானவர், முதிர்ச்சியானவர் மற்றும் குழந்தைகளுக்கு மிகவும் அன்பானவர். அருளும் கீதாவும் பலமுறை சந்தித்து பேசினர். அருள் தனது கடந்த காலத்தை மறைக்கவில்லை. பிரியாவின் இடத்தை யாரும் நிரப்ப முடியாது என்பதையும், அனு அவரது வாழ்க்கையின் முதல் முன்னுரிமை என்பதையும் அவர் தெளிவாக கூறினார். கீதா எல்லாவற்றையும் பொறுமையுடன் கேட்டறிந்தார். அருள், என் எதிர்பார்ப்பு மிகவும் குறைவுதான். நான் உங்கள் வாழ்க்கையில் பிரியாவின் இடத்தை கேட்கவில்லை. ஒரு புதிய துணையாக, அனுவுக்கு ஒரு நண்பியாக இருக்க விரும்புகிறேன். ஒரு தோல்வியடைந்த உறவில் இருந்து வந்த எனக்கு மறுபடியும் ஒரு குடும்பத்தை அமைக்கும் ஆசை இருக்கிறது என்று கீதா கூறினார். அவர்களுடைய உரையாடல்கள் பொதுவான ஆர்வங்கள் மற்றும் எதிர்காலத்திற்கான நம்பிக்கைகள் பற்றி இருந்தது. கீதாவின் முக்கிய அக்கறை அனு தன்னை ஏற்றுக்கொள்வாளா என்பதுதான். அருள் கீதாவை அனுவுக்கு அறிமுகப்படுத்த ஒரு மாலை முடிவெடுத்தார். ஒரு குழந்தையைப் போல கீதா அனுவுடன் விளையாடினார். அவருடைய ஆசிரியர் பணியின் அனுபவத்தால் கீதா சீக்கிரமே அனுவின் மனதில் ஒரு இடத்தை பிடித்தார். ஒரு நாள் கீதா அனுவுக்கு மிகவும் பிடித்தமான கதை புத்தகத்தை படித்து கொண்டிருந்த போது அருள் அவர்களை கவனித்து கொண்டிருந்தார். கீதா கிளம்ப தயாரான போது அனு ஓடி வந்து கீதாவின் கையை பிடித்து கொண்டாள். ஆசிரியர் ஆண்டி, நீங்கள் எங்கள் அம்மாவை போல கதை சொல்கிறீங்க.
நீங்கள் அடிக்கடி எங்கள் வீட்டுக்கு வரலாமே என்று வெள்ளந்தியாக கேட்டாள் அனு. அருளின் கண்கள் கலங்கின. அதுதான் அந்த தருணம். அருள் அணுவை பிடித்து அமர வைத்து கீதா ஏன் அடிக்கடி வரப்போகிறார் என்பதை மெல்ல விளக்கினார். அம்மா எப்பவுமே உன் கூட இருக்க மாட்டாங்க. ஆனால் ஆண்டி இனிமேல் உனக்கு துணையா எனக்கு துணையா நம்ம கூடவே இருப்பாங்க. நீ சம்மதிக்கிறியா கண்ணு என்று கேட்டார். அனு சற்று நேரம் யோசித்து பின்னர் சிரித்தாள். ஆண்டி நல்லவங்க, ஆனால் அவங்க என்னையே ஸ்கூலில் திட்டமாட்டாங்க தானே என்று அப்பாவித்தனமாக கேட்டாள். அருளும் கீதாவும் சிரித்து கொண்டனர். அந்த சிரிப்பில் அவர்களுக்கு இடையேயான தடைகள் விலகின. அணுவின் ஒப்புதல் அருளின் மனதில் இருந்த கடைசி பாரத்தையும் நீக்கியது. சில மாதங்களுக்கு பிறகு ஒரு எளிய விழாவில் அருளுக்கும் கீதாவுக்கும் மறுமணம் நடந்தது. அது ஆடம்பரமான விழாவாக இருக்கவில்லை. ஆனால் அன்பும் நம்பிக்கையும் நிறைந்த ஒரு ஆரம்பமாக இருந்தது. அருளின் மறுமணம் இழந்த வாழ்க்கையை மீண்டும் கட்டி எழுப்புவதற்கான துணிச்சலின் சின்னமாகும். இது ஒருபோதும் பிரியாவை மறப்பதில்லை. மாறாக அவரது அன்பான நினைவுகளுடன் புதிய அன்பையும் நம்பிக்கையையும் தனது வாழ்க்கைக்குள் அனுமதிப்பது. அருள் ஒருபோதும் பிரியாவின் கணவர் என்ற அடையாளத்திலிருந்து விடுபடவில்லை. ஆனால் இப்போது அவர் கீதாவின் துணைவர், அணுவின் பாசமிகு தந்தை மற்றும் ஒரு புதிய அத்தியாயத்தின் நம்பிக்கைக்குரிய கதாநாயகனாக இருந்தார். இரண்டு உடைந்த மனிதர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு குழந்தையின் புன்னகையுடன் தங்கள் வாழ்க்கையின் இரண்டாவது மற்றும் மிக அழகான அத்தியாயத்தை எழுத தொடங்கினர். அவர்களுடைய பயணம் மீண்டும் பூத்து குலுங்கியது. அதில் துயரம் மறைந்து மகிழ்ச்சி என்ற சூரியன் உதயமாகியிருந்தது. நன்றி, வணக்கம்.